உங்களுக்கு எங்கே வச்சுக்கிறியா?
நம்ம இங்கே
நம்ம ஊர் தான் கேம்ப் வச்சுருக்கோம். அந்த கேம்பில் வந்து யார் யாருக்கு 1000 ரூபா வராமல் இருக்கோ அவங்க பூரா வந்து அதில் எழுதி கொடுக்கணும். நான் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. எது எதுன்னு கரெக்டாக பார்த்து எழுதி உள்ளூர் தானே எடுத்து எழுதி கொடுத்து அந்த ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அதை கிழிச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யார் யார் பட்டாக்கத்தான் வராமல் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து அன்னைக்கே கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு வாரத்தை பட்டா கொடுத்துருவாங்க. 1000 ரூபா கொடுக்குறதுக்காகத்தான் இந்த கேம்பே போட்டுருக்கோம். சரிதானே? இப்படி மூக்கில் உள்ள போட்டதான் கொடுக்க மாட்டோம். பெரும்பாலும் வந்தால் தான் கொடுப்போம். நம்ம இப்படிலாம் போட்டு வந்தால் நாங்கள் எழுதும்போது என்ன செய்வோம்? இந்த அம்மாவுக்கு காதிலே கம்மல் இருக்கிறது, மூக்கில் கம்மல் இருக்கிறது. அது இல்லையா?
ஏய் தம்பி,
எங்களுக்கு கணக்கு எழுதுவோம். எழுதும்போது இருக்கு, இதை கொடுக்கணுமா?
ஜாலியாக உரையாடிட்டு இருக்கிறாருங்க.
போடுறோம், கொடுக்குறோம். சரிதானே? ரைட். உங்களுக்கு எங்கே வச்சுக்கிறியா?
நம்ம இங்கே
நம்ம ஊர் தான் கேம்ப் வச்சுருக்கோம். அந்த கேம்பில் வந்து யார் யாருக்கு 1000 ரூபா வராமல் இருக்கோ அவங்க பூரா வந்து அதில் எழுதி கொடுக்கணும். நான் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. எது எதுன்னு கரெக்டாக பார்த்து எழுதி உள்ளூர் தானே எடுத்து எழுதி கொடுத்து அந்த ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அதை கிழிச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யார் யார் பட்டாக்கத்தான் வராமல் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து அன்னைக்கே கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு வாரத்தை பட்டா கொடுத்துருவாங்க. 1000 ரூபா கொடுக்குறதுக்காகத்தான் இந்த கேம்பே போட்டுருக்கோம். சரிதானே? இப்படி மூக்கில் உள்ள போட்டதான் கொடுக்க மாட்டோம். பெரும்பாலும் வந்தால் தான் கொடுப்போம். நம்ம இப்படிலாம் போட்டு வந்தால் நாங்கள் எழுதும்போது என்ன செய்வோம்? இந்த அம்மாவுக்கு காதிலே கம்மல் இருக்கிறது, மூக்கில் கம்மல் இருக்கிறது. அது இல்லையா?
ஏய் தம்பி,
எங்களுக்கு கணக்கு எழுதுவோம். எழுதும்போது இருக்கு, இதை கொடுக்கணுமா?
ஜாலியாக உரையாடிட்டு இருக்கிறாருங்க.
போடுறோம், கொடுக்குறோம். சரிதானே? ரைட். உங்களுக்கு எங்கே வச்சுக்கிறியா?
நம்ம இங்கே
நம்ம ஊர் தான் கேம்ப் வச்சுருக்கோம். அந்த கேம்பில் வந்து யார் யாருக்கு 1000 ரூபா வராமல் இருக்கோ அவங்க பூரா வந்து அதில் எழுதி கொடுக்கணும். நான் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. எது எதுன்னு கரெக்டாக பார்த்து எழுதி உள்ளூர் தானே எடுத்து எழுதி கொடுத்து அந்த ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அதை கிழிச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யார் யார் பட்டாக்கத்தான் வராமல் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து அன்னைக்கே கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு வாரத்தை பட்டா கொடுத்துருவாங்க. 1000 ரூபா கொடுக்குறதுக்காகத்தான் இந்த கேம்பே போட்டுருக்கோம். சரிதானே? இப்படி மூக்கில் உள்ள போட்டதான் கொடுக்க மாட்டோம். பெரும்பாலும் வந்தால் தான் கொடுப்போம். நம்ம இப்படிலாம் போட்டு வந்தால் நாங்கள் எழுதும்போது என்ன செய்வோம்? இந்த அம்மாவுக்கு காதிலே கம்மல் இருக்கிறது, மூக்கில் கம்மல் இருக்கிறது.
ஏய் தம்பி,
எங்களுக்கு கணக்கு எழுதுவோம். எழுதும்போது இருக்கு, இதை கொடுக்கணுமா?
ஜாலியாக உரையாடிட்டு இருக்கிறாருங்க.
போடுறோம், கொடுக்குறோம். சரிதானே? ரைட்.